Good morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். அழகான கிருஷ்ணாஷ்டமி, ஸ்ரீ ஸ்ரீ ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி, அழகு குட்டி கிருஷ்ண பகவானு உரிய ஒரு கிருஷ்ண ஜெயந்தி வந்துவிட்டது. அவருக்கு நெய்வேத்தியம் வந்து வீட்டில் தயிர் போட்டது, பால், தயிர், வெண்ணெய், மோர் எல்லாமே அதில் நிறையா இருக்குது. அது வந்து பசும்பாலில் போட்டதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் பூஜையில் இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சேன். நான் வேறு எதுவுமே எங்கள் வீட்டில் இல்லை. பட்டாணி கடலை, பட்டாணி கடலை எல்லாம் இருக்குது. பட்டாணி, உப்புக்கடலெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இதுதான் அவனுக்கு வைக்கணும். ரொம்ப அழகான ஒரு கண்ணனுக்கு இன்று நாம் கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாம் அழகாக அவனுக்கு கொடுக்கணுன்னு எனக்கு அவ்வளோ ஒரு இது இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்சது இதுதான், இதுதான் கொடுத்துருக்கேன். நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, பக்கத்தில் அவரை கிருஷ்ணரை மட்டும் இது பண்ணிக்கலாம். முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா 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 கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் தாலேலோ. ஓய்வெடுத்து தூங்குகின்றான் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னம் வைத்து மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. அந்த மந்திரத்தில் அவன் உறங்க, மயக்கத்திலே இவள் உறங்க, மண்டலமே உறங்குதம்மா தாலேலோ. மண்டலமே உறங்குதம்மா தாலேலோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. நாத பழம் மீதிலவன் நர்த்தனங்கள் ஆடிய பின் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாலேலோ. அவன் மோக நிலை கூட ஒரு யோக நிலை போலிருக்கும். யாரவரை தூங்க விட்டார் தாலேலோ. யாரவரை தூங்க விட்டார் தாலேலோ.
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. கண்ணனவன் தூங்கிவிட்டான் காசியிலே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ. அவன் பொன்னழகை பார்ப்பதற்கும் போதை முத்தம் பெறுவதற்கும் கன்னியரே கோபியரே வாரீரோ. கன்னியரே கோபியரே வாரீரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. இன்றைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு கோகுல் ஆடி கிருத்திகை சிம்மரவி, அதாவது கிருத்திகை விரதம், தச சாவர்ணிய மண்வாதி, நா காலாஷ்டமி, ஸ்தானாஷ்டமி, வாக்கியப்படி இன்னைக்கு வந்து கிருஷ்ணாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஆடி இறுதி நாள். நாளைக்கு வந்து நமக்கு ஆவணி ஒன்றாம் நாள். கண்ணா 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 கிருஷ்ணா கோவிந்தா கண்ணா கிருஷ்ணா கோவிந்தா கண்ணா கிருஷ்ணா. பகவத்கீதையை இந்த உலகிற்கு தந்த அழகிய தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறந்த நமது அழகு குட்டி கண்ணன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. தேன்கோ தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னிலவன் தவழ்கின்றான் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான். அன்று பாரதப்போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே புரு எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. கீதைவாதை போக்கிடவே கிருஷ்ணனானாய் நாராயணா. எட்டாவது அவதாரமாக கிருஷ்ண பகவான், பத்து அவதாரங்களில் எட்டாவது அவதாரமாக கிருஷ்ண பகவான் அவதாரம் எடுத்தார். மதுராபுரியிலே யாதவர் குலத்தவர்க்கு தலைவனே. கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை மாலுப்படி பால் சுரக்குது ராமாரி. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. அந்த மோகனம் அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரம் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. கண்ணனவன் நடனமிட்டு காளிதியை வென்ற பின் தான் கண்ணியை பாம்பினன்றி இல்லை ராமாரி. அவன் கனியிதழில் பால் குடித்த பூஜாதியை கொன்ற பின் தான் கன்னியர்கோர் வஞ்சமில்லை கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. குளத்தில் முங்கி குளிக்கையிலே கோவிந்தன் பெயரை சொன்னால் கழுத்திலுள்ள தாலி மின்னுது ராமாயி. சேலை திருந்தும் போது அவன் பெயரை ஸ்ரீரங்கா என்று சொன்னார். அழுத்தமான சுமை இருக்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. படிப்படியாய் மலையின்றி ஏறி பக்தி செய்தல் துன்பமெல்லாம் பொடிப்பொடியாய் நொறுங்குதடி ராமாயி. அடி படிப்பில்லாத கூட பாதத்திலே போய் விழுந்தா வேத வேதத்துக்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரி. கோகுலத்து பசுக்களெல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாயி.
காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரியநுக நிறம் தோன்றுதடா நந்தலாலா. பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையா நந்தலாலா. கேட்கும் மொழிகளெல்லாம் நந்தலாலால் கீதை மிசுக்குதடா நந்தலாலா. தீக்கும் விரலை வைத்தால் நந்தலாலா நின் தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. ஓடிவா கண்ணா நீ ஓடிவா கண்ணா. ஆடுகின்றான் கண்ணன் பாடுகின்றான் ஆனந்த ராதையுடன் கண்ணன் ஆடுகின்றான். மனவீடு நிறைந்தன் உச்சி கமலத்திலே சச்சிதானந்தமாய் ஆடுகின்றான். குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. வெண்ணெய் உண்டு மண்ணை உண்டு மாயை செய்தாயே, மலை சிறு கொடையாய் பிடித்து நின்றாயே, அருமறைகள் தேடிடும் அற்புதம் நீயே, ஆனந்த ரூபனே அருள் தருவாயே. பிறவாமை என்னும் அருமருந்தை அருளிட வேண்டும், மீண்டும் பிறந்தாலும் நான் உன்னை நினைத்திட வேண்டும், கருணை மழையில் நனைந்திட வேண்டும், நானும் நான் காணும் இடமெல்லாம் நீ இருக்க வேண்டும். எத்தனையோ திருநாமங்கள் அத்தனையும் வேதங்கள், அதில் எந்த நாமம் சொன்னால் நீ என் அருகில் வருவாய்? கோபியர்கள் கூட்டத்திலே கொஞ்சியாடி மகிழ்ந்தாயே, குழலூதி அனைவரையும் மெய்மறக்கச் செய்தாயே, உன் கானமழையில் நனைந்த வேணுகோபாலா என்றிடவா. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றுமில்லை கோவிந்தா. கொண்டல் மணிவண்ணனுக்கு கோகுலத்து மன்னனுக்கு கோதை மகிழ ரங்கனுக்கு குழலூதும் கண்ணனுக்கு ஜெயமங்கலம் நித்தியமங்கலம் சுபமங்கலம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இன்றைக்கி அழகான கிருஷ்ண ஜெயந்தி வந்து விட்டது. அதற்கு வந்து நேரம் வந்து நம்ம பூஜை போடுகின்ற நேரம் வந்து காலையில் வந்து ஏழே முக்கால் டு எட்டே முக்கால் போடலாம். அப்படி இல்லைன்னா நாலே முக்கால் டு ஐந்தே முக்காலில் நல்ல நேரம் பூஜை போடுகின்ற நேரம். சாயங்காலம் ஆயிட்டாலே நம்ம செய்யலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். அஷ்டமி திதி வந்து இரவு மாலை பதினொன்னே கால் வரைக்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் பூஜை தாராளமாக போடலாம்.
கண்ணா கண்ணா கிருஷ்ணா கண்ணா கிருஷ்ணா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.